இந்த ஆலயம் பொன்னாலயமாக பொன் போல தகதகக்கின்றது. உள்ளே பார்த்தால் தெரியும். ஒரே
பொன்னாக வந்து ஆமை உறைந்த அந்த கல் வந்து மூலஸ்தானத்தில் இருக்குது.
பொன்னாமையாக திருவடி நிலையிலே வந்து.
அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க பொன்னாலை வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம். நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பிரம்மாண்டமான அந்த ராஜகோபுரத்தோடு அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோபுரம். இயற்கை சூழலில் அமைந்திருக்கு. மங்காளி பக்கம் எல்லாம் கடற்கரை, திருவண்ணாமலை கடற்கரையெல்லாம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இயற்கை இந்த சூழலில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம். நிறைந்த வரலாற்று சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம். ஒரு காலத்தில் வந்து இந்த ஆலயத்தினுடைய தோற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொன்னாக ஆமை வந்து கூர்ம அவதார மூர்த்தியாக அவதரித்திருக்கக்கூடியவர் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த பொன்னாலை வரதராஜ பெருமான். ஒரு ஆமை வந்து பொன்னாக வந்து அப்படியே உறைந்து அது கல்லாக மாறி ஒரு நீண்ட வரலாறை கொண்டிருக்கக்கூடிய இப்போ கூட அந்த பொன்னாக வந்து ஆமை உறைந்த அந்த கல் வந்து மூலஸ்தானத்தில் இருக்குது. நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்படியாக ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம்.
இன்றைய நாளிலே தேர் திருவிழா இடம்பெறப் போகின்றது. மிகவும் சிறப்பாக இங்கே இடம்பெறும் தேர் திருவிழா. நாராயணன் அருகிலே பூமி தேவி மகாலட்சுமி சமேதராக எழுந்தருள்வார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆலயத்தினுடைய முன்றில் பகுதியில் இப்பொழுது நாங்கள் நின்று ஆலயத்தினுடைய உள்பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். முன்னைய காலத்தில் வந்து முன்னர் வந்து கடற்படையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் வந்து போன ஞாபகங்கள் எல்லாமே இருக்கின்றது. நான் தொடர்ச்சியாக வருவேன். பலருக்கு இந்த ஞாபகங்கள் இருக்கும். இந்த கடற்படையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது முன்னால் ஐசி எல்லாம் கொடுத்து பதிஞ்சிட்டு வரணும். அங்கே நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆலயத்தினுடைய பிரம்மாண்டமான அந்த ராஜகோபுரம், மிகுந்த சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்தினுடைய அழகை பார்க்குறீங்க. அப்படியாக இங்கே ஆலயத்துக்குள்ளே வந்து தற்பொழுது அங்கே பூஜைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே சமயம் நீங்கள் இங்காலே பார்க்கலாம், தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்குது ஆலயத்துக்கு முற்பகுதியிலே. இன்னும் இங்கே குவிப்பதற்கு இடம் இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது காலையில் 9 மணி. இங்கே நீங்கள் பார்க்கலாம் இங்காலே தேர். இந்த தேருக்கு வந்து நிறைந்த வரலாறு இருக்கின்றது. நிறைந்த சிற்பங்களுடைய தேராக இருக்குது. நாங்கள் தொடர்ந்து அந்த தேர் சம்பந்தமாக பார்க்கலாம். இப்பொழுது அங்கே இடம்பெறக்கூடிய வசந்த மண்டபத்தில் இடம்பெறக்கூடிய இந்த பூஜைகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். இங்கே தெற்கு வாயில் பகுதியால் நாங்கள் பார்க்கின்றோம். அங்கே வசந்த மண்டபத்திலே தீபாராதனையில் காட்டப்படக்கூடிய காட்சி, பூஜைகள் ஆரம்பமாக போகின்றது. அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே தீபாராதனைகள் காட்டப்பட்டு அழகான அந்த காட்சியை பார்த்திருப்பீங்கள். சுவாமி தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வருவதற்காக அங்கே வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்தருளக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. தொடர்ந்து இங்கே சுவாமி ஆலயத்தின் உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆலயத்தினுடைய இந்த சிறப்புகள், பொன்னாலை வரதராஜ பெருமான் ஆலயத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாக நாங்கள் அறியலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று நாளில் வரதராஜ பெருமானுடைய ரதோற்சவம். சொல்லுங்க, இந்த ஆலயம் தொடர்பாக, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு தொடர்பாக சொல்லுங்க.
இந்த ஆலயம் பல நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பிருந்தே மிக பெருமை வாய்ந்த ஒரு விஷ்ணு சேத்திரம் என்று தான் சொல்ல வேண்டும். பொன்னாமையாக காட்சி தந்த இடம். அதனாலே அது திருவடி நிலை. இங்கே இருக்கின்ற மூலமூர்த்தி வரதராஜர் என்று சொல்லப்படுகின்ற பூமாதேவி ஸ்ரீதேவியை இடப்பாகத்திலும் வலப்பாகத்திலும் கொண்ட எம்பெருமான் காத்த கடவுள் மகாவிஷ்ணு. தசாவதாரங்களிலே உங்களுக்கு தெரியும் கூர்மாவதாரம். பூமி நிலத்துக்குள்ளே கடலுக்குள்ளே அமிழ்ந்திருந்த பொழுது அவர் கூர்ம அவதாரமாக போய் அதை தாங்கி எடுத்த அவதாரம். அந்த அவதாரத்திலே இவர் எந்த கூர்மம் இங்கே பொன்னாமையாக திருவடி நிலையிலே வந்து அமர்ந்தபடியால் உங்களுக்கு தெரியும், இது இன்று கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, இது ஒரு கிருஷ்ணர் பிறந்த நாள். கம்சனை அழிப்பதற்காக வசுதேவருக்கும் தேவகி அம்மையாருக்கும் பிறந்த 8வது குழந்தை. இது மாறுபட்டு ஆயர் குலத்திலே வளர்க்கப்பட்டு கம்சனை நர்த்தனம் செய்த வரலாறு எல்லோருக்கும் தெரியும். இங்கே பொன்னாலையிலே அமர்ந்திருக்கின்ற இந்த வரதராஜ பெருமாள் ஆவணி ரோகிணி நன்னாளிலே தேர் திருவிழாவை மையமாக கொண்டு இன்று 17வது நாள், நாளை 18ஆம் நாள். எந்த கூர்ம அவதாரம் அந்த ஆமையினுடைய வடிவம் இந்த ஆலயத்திலே வந்து இருந்ததோ அந்த இடத்திலே இந்த எம்பெருமானும் அவருடைய மங்கையர்கள் இருவருமாக சேர்ந்து சென்று நாளைய தினம் தீர்த்தோற்சவம் நடைபெறும். இன்று இந்த ஆலயம் நாங்கள் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது இந்த முன்னுக்கு தேர்கொட்டகையோ தேரோ இருக்கவில்லை. நாங்கள் சிறு 10 வயதில் இருக்கின்ற பொழுது முன்பக்கம் ஒரு சின்ன ஒரு கொட்டகை மட்டும், மண் நிலம், உள்வீதி முழுக்க மண் நிலமாகத்தான் இருந்தது. அந்த நேரத்திலே கூத்துகள், இந்த ஆலயத்திலே ஒரு சிறப்பு, இங்கே இருக்கின்ற பஜனை கீர்த்தனைகளாக பாடப்பட்டிருக்கு. கீர்த்தனைகள் எந்த சங்கீத வித்வான்களும் உணர்ந்து பாடக்கூடிய அளவில் இந்த பாமரர்கள் கூட மிக எளிய தமிழிலே அந்த பாடல்களை பாடுகின்றார்கள். இந்த ஆலயத்திற்கு இருக்கிற ஒரே சிறப்பு அந்த பஜனை. அந்த ஞாயிற்றுக்கிழமை பஜனை ஒரு மணி நேரம் நடக்கின்ற பொழுது அந்த பஜனையிலே நாங்கள் வந்திருந்தால் எம்மை மறந்து நாராயணனோடு கலந்து நிற்போம். அப்படிப்பட்ட அந்த பாடல்களை இயற்றிய பெரியவர் வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலிலே தான் அவருடைய அடி தொடங்குகிறது. நாராயணதாசன் என்று அழைக்கப்படுகின்ற சிவகுருநாதன் ஐயா அவர்கள்தான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வரலாறுகளை பாடல்களாக எழுதி புத்தகங்களாகவே வெளியிட்டிருக்கிறார். 2 புத்தகங்கள் இதுவரை வெளியிட்டிருக்கிறார். இது ஆரம்பத்தில் 97ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இது இப்பொழுது 2016 வெளியிடப்பட்ட நூல்கள். இதிலே பரந்தாமனுடைய லீலைகள், அவருடைய சரித்திரம், அவருடைய பெருமைகள் அத்தனையும் பேசப்படுகின்றது. என்னுடைய பெயர் கூட முகுந்தன் என்று என்னுடைய பாட்டனார் எனக்கு பெயர் வைத்தது. இந்த ஆலயத்தினுடைய மூல மூர்த்திக்கு உங்களுக்கு தெரியும், 1008 நாமங்களிலே முகுந்தனும் ஒரு பெயர். அச்சுதன், கேசவன், தாமோதரன், கோபாலகிருஷ்ணன் என்று பல பெயர்களாலே இங்கே இறைவனுக்கு நாமார்ச்சனை செய்யப்படும். உங்களுக்கு தெரியாது, இந்தியாவிலே இங்கே லட்சார்ச்சனை செய்கின்றார்கள். இந்தியாவிலே எல்லாம் பல கோயில்களிலே கோடி அர்ச்சனை ஒரே நாளிலே செய்வார்கள். 100 பேரிருந்து 1000 முறை அந்த கணக்குகளிலே அவருக்கு 1,00,000 நாமங்கள் அந்த பூக்களை போட்டு நாமாவளி செய்வார்கள். அதிலும் எங்களுடைய இந்த நாராயணர் பெரும் சிறப்பு பெற்றவர். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே 4 நாராயணருடைய ஆலயங்கள், விஷ்ணு ஆலயங்கள் இருந்தன. இங்கே மேற்கிலே பொன்னாலை, கிழக்கிலே வல்லிபுர ஆழ்வார், வடக்கிலே கீரிமலையிலே இருந்த ஆலயம் இன்று அழிக்கப்பட்டு விட்டது. அதே போல தெற்கிலே யாழ்ப்பாண நகரிலே இருக்கின்ற பண்ணை வெங்கடேஸ்வர பெருமாள். இந்த 4 ஆலயங்களும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு காவல், அந்த காவல் தெய்வம் எங்களுடைய காக்கும் கடவுள் நாராயணர். இன்று இந்த பாரில் உள்ள அத்தனை ஜீவராசிகளையும் ரட்சிக்கும் பொருட்டு இங்கே தேரிலே ஏறி, உங்களுக்கு தெரியும், தேர் திருவிழாக்கள் என்றாலே ஆலயத்திற்கு உள்ளே வர முடியாத அடியார்களுக்காக இறைவன் பெருமெனது பண்ணி வெளிவீதியிலே வந்து அவ்வளவு நாட்களும் இன்று 17வது நாள் காலையிலே இப்பொழுது தேரிலே வீட்டருளி எல்லோருக்கும் இங்கே அருள் பாலிக்க இருக்கின்றார். அப்படிப்பட்ட நாராயணனுடைய இந்த ஆலயத்திலே நாங்களும் இன்று வரை வாழ்ந்து அவருடைய புகழை பாடி அவருடைய பெருமைகளை அறிந்து அவருடைய அருளாலே நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த தேர்முட்டிகள் எல்லாம் ஒரு காலத்திலே சேதமாக்கப்பட்டு இன்றைக்கு மிக அழகாக இந்த ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த ஆலயத்திலே பஜனைக்கும் இங்கே இருக்கின்ற அன்னதானத்திற்கும் தான் பெருமை. அப்படி நிறைய அடியார்கள் வந்து இன்று இந்த ஆலயம் பொன்னாலயமாக பொன் போல தகதகக்கின்றது. உள்ளே பார்த்தால் தெரியும், ஒரே மஞ்சள் தகதகக்கின்ற அப்படியான ஆலயத்திலே பல பெரியார்கள், அடியார்கள், நாராயணனுடைய பக்தர்கள் வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி செல்லுகின்றார்கள். இன்றைய தீர்த்த திருவிழாவிலே நாங்களும் அவருடைய அந்த அருளை பெற்றுய இங்கே கூடியிருக்கிறோம். தேர் திருவிழாவிலே இந்த தேர் திருவிழாவிலே கலந்து கொள்ளுகின்ற அனைவர்கள், இதனை பார்க்கின்றவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்தவர்கள். ஏனென்றால் இதெல்லாம் அருமையான காட்சி. உங்களுக்கு தெரியும், அவருக்கு பூமாதேவிக்கும் ஸ்ரீதேவிக்கும் நாராயணருக்கும் 3 குருக்கள்மார் அடுக்கு தீபம் காட்டினார்கள். இப்பொழுது கடைசியாக பஞ்சலாத்தி 9 குருக்கள்மார் இருந்து பஞ்சலாத்தி காட்டி இப்பொழுது சுவாமி 9 அல்ல 10 தசாவதாரம் எடுத்த மூர்த்திக்கு 10 தீபாராதனைகள் செய்து இப்பொழுது சுவாமி அங்கே திருமுறை பாடப்பட்டிருக்கிறது. நாராயணுடைய அந்த திருப்பள்ளி எழுச்சி, நாராயணுடைய பிரபந்தங்களிலே 4000 திவ்ய பிரபந்தங்களிலே பாடல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முடிந்து அவர் உள்வீதி உலா வந்து யாக தரிசனம் செய்து தேரிலே ஆரோகணித்து எம்பெருமான் எல்லோருக்கும் அருள் புரிய இருக்கிறார். இந்த அருளை எல்லோரும் கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நன்றி ஐயா. அப்படியாக சுவாமி அங்கே ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார். நான் முன்னர் சொன்னது போலே இந்த தேர் வந்து மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தேர். அழகிய சிற்ப நுணுக்க வேலைப்பாடுகள் நிறைந்ததாக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தினுடைய வரலாற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்கள், அதே சமயம் இங்கே பல நுணுக்கமான சிற்பங்களை வந்து இந்த தேரில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் பார்க்கலாம். இந்த தேர் வந்து நீண்ட ஒரு பழமையான தேராகவும் இருக்குது. அங்கே நீங்கள் நான் முன்னர் சொன்னது போலே அந்த கூர்ம அவதாரமாக இங்கே இந்த இடத்திலே தோன்றியிருக்கக்கூடிய அந்த வரலாறு வந்து அந்த வலையிலே சிக்கப்படக்கூடிய ஆமையினுடைய அந்த காட்சிகள் எல்லாமே அந்த இடத்துல வரலாறாக இந்த இடத்துல வந்து சிற்பங்களாக பதியப்பட்டிருக்கின்றது. ஒரு மிகுந்த நான் முன்னர் சொன்னது போல அங்கே நீங்கள் பார்க்கலாம் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே அங்கே பாற்கடல் கடையக்கூடிய அந்த காட்சி எல்லாமே நீங்கள் அங்கே அற்புதமாக அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். சாதாரணமாக மற்ற ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களை விட மிக நுணுக்கமான வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்களாக இருக்கின்றது. பார்க்கும் பொழுது மெய்சிலிர்க்கக்கூடிய வகையில் இந்த தேரினுடைய சிற்ப வேலைப்பாடுகள் வந்து அமைந்திருக்கிறத பார்க்கலாம். பழைய காலத்து தேர் ஒரு இறுக்கமான தேர். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைந்த மணிகள் அங்கே கொழுவப்பட்டிருக்குது. அப்படியாக ஒரு சிறப்பு வாய்ந்த தேராக இந்த பொன்னாலை வரதராஜ பெருமானுடைய தேரும் வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுடைய அந்த வரிசையில் வந்து சேர்வதாக சொல்லுகிறார்கள். அப்படியான தேராகத்தான் இந்த தேரும் இருக்கின்றது உண்மையாலே பார்க்கும் பொழுது. அப்படியாக இப்பொழுது அங்கே ஆலயத்தினுடைய உட்பகுதியை வலம் வந்து அதனைத் தொடர்ந்து அங்கே யாகசாலையில் பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது சுவாமி வெளியாலே வருகின்றார். வெளியாலே வந்து இந்த அடியவர்களுக்கு அருட்காட்சி கொடுப்பதற்காக தேரிலே ஏறப்போகின்றார். வெளியாலே வரும்பொழுது இந்த வாயில் பகுதியில் வந்து அவருக்கு இதில் மாலைகள் போடப்படும், இதில் தீபாராதனை காட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் தேரிலே ஏறுவதற்காக செல்லக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்து பூஜைகள், சிறப்பு பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே சமயம் நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஆலயத்தினுடைய பிரதானமான குருக்கள் இங்கே இந்த இடத்துல இருக்கிறார். அவர் வந்து அங்கே முன்னாலே அந்த பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அங்கே மாலைகள் அணிவிக்கப்பட்டு பூமாலை தூவப்பட்டு பூக்கள் தூவப்பட்டு அந்த இடத்துல வந்து தீபாராதனை காட்டப்பட்டதன் பின்னர் சுவாமி வந்து தேரிலே ஏறுவதற்காக செல்வார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக அந்த காட்சிகள் இடம்பெற்றதன் பின்னர் தேரிலே ஏறச் செல்லுகின்ற அந்த காட்சி. அங்கே ஈழத்து புகழ் பூத்த தவில் நாதஸ்வர கலைஞர்களுடைய தவில் நாதஸ்வரம் எல்லாம் அங்கே முழங்கி கொண்டிருக்க தற்பொழுது அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியாலே வரப்போகின்றார் நாராயணன். பூமி லட்சுமி மகாலட்சுமி சமேதராக வெளியாலே வரும்பொழுது அங்கே மேலே பூக்கள் தூவப்படுகின்ற அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போது அங்கே தேரில் ஏறுவதற்காக சுவாமி மேலே ஏறி வரக்கூடிய அந்த காட்சி. தேர் மேடைக்கு வந்து தற்பொழுது சுவாமி வந்திருக்கின்றார், தேர் மடத்துக்கு வந்திருக்கிறார். இங்கே இருந்து சுவாமி தேரில் ஏற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து சுவாமியினுடைய அந்த தேர் வலம் வரக்கூடிய அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது இங்கே நீங்கள் பார்க்கலாம், அழகாக இந்த இடத்திலே வந்து அமர்ந்து தேரிலே ஏறுவதற்காக அங்கே தேரிலே ஏற்றப்படக்கூடிய அந்த காட்சியிலே வந்து நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். சுவாமி தேரில் ஏற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு அதன் பின்னர் இங்கே தேங்காய்கள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. மலை போலே குவிக்கப்பட்டிருந்த அந்த தேங்காய்கள் வந்து இங்கே உடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அதனைத் தொடர்ந்து அங்கே வடக்கயிறுகள் கொடுக்கப்படுகின்றன. நாராயணனுடைய இந்த தேர் வந்து அசைய போகின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கலாம். கீதை சொன்ன வண்ணன் கண்ணன் வண்ண தேரில் வருகிறார் என்று சொன்ன மாதிரி இங்கே அந்த நாராயண பெருமான் தேரிலே ஏறி அங்கே செல்லக்கூடிய அந்த காட்சி, அங்கே தேர் வடம் பிடித்து இழுக்கப்படுகின்றது. தேர் அசையக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அப்படியாக நிறைந்த அடியர்கள் வடம் பிடித்து இழுக்க அங்கே நாராயணனுடைய அந்த தேர் அசைந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அப்படியாக அங்கே தேர் அசைந்து செல்லும் பொழுது வானத்திலே கருட பகவான்கள் வட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் இந்த பொன்னாலை வரதராஜ பெருமான் ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பை இங்கே இருக்கக்கூடிய பஜனைகள், பஜனை பாடக்கூடியவர்கள் என தனிச்சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமையில மிகவும் சிறப்பாக இங்கே ஆலயத்தினுடைய முன்றலில் இடம்பெறும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக பின்னாலே பஜனைகள் பாடிக்கொண்டு வரக்கூடியவர்கள்.
பஜனை பாடுபவர்கள் ஒரு புறமாக, காவடி எடுப்பவர்கள் ஒரு புறமாக, அங்கே பிரதட்டை அடிப்பவர்கள், அங்க பிரதர்சனம் செய்பவர்கள் என ஆண்கள் பெண்கள் என பக்தி பூர்வமாக இந்த ஆலயத்தினுடைய வீதிச் சூழலில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை காவடி எடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இன்னும் நிறைந்த காவடிகள் வந்து இங்கே வந்து சேரும். இப்பொழுது இங்கே தேர் வந்து சரியாக 11:20 மணி அளவில் வந்து தேர் வந்து பவனி ஆரம்பமாகிவிட்டது. அதனைத் தொடர்ந்து நிறைந்த மக்கள் இப்பொழுதுதான் ஆலயத்தை நோக்கி அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீர்கள். அதே சமயம் காவடிகள் வந்து நிறைந்த காவடிகள் தொடர்ச்சியாக அங்கே ஆட்டக்காவடிகள், தூக்கு காவடிகள் என அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே ஒரு அடியவர் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த தார் வீதியில் வந்து மிக நீண்ட தூரம் வந்து பிரதட்டையாக அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி. நாராயணனுடைய அருள் வேண்டி அவர் அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அப்படியாக பக்தி பூர்வமாக இந்த தேர் திருவிழா வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.